வணக்கம் நண்பர்களே, நான் உங்க ஜெஸ்ஸி. இந்த வீடியோல நாம நம்ம தவெக தலைமை கிட்ட இருந்து வந்திருக்கிற முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ரமலான் மாதம் தொடங்கியிருக்கிறதால வர்ற வெள்ளிக்கிழமை 7ஆம் தேதி இப்தார் விருந்து நிகழ்ச்சி தவெக சார்பில ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இதுல நம்ம தளபதி விஜய் கலந்துக்க போறாருங்கன்றது ரொம்ப ஸ்பெஷலான செய்தி. இது சம்பந்தமா இன்னைக்கு பொதுச் செயலாளர் ஆனந்த் அவங்க வெளியிட்டிருக்கிற அறிக்கையில என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈகை பண்பையும் நல்லிணக்கத்தையும் போற்றும் புனித ரமலான் நோன்பு இஸ்லாமிய பெருமக்களால் கடைபிடிக்கப்பட்டு வரும் நிலையில், தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி வரும் 7ஆம் தேதி மாலை சென்னை ராயப்பேட்டை YMCA அரங்கில் நடைபெற உள்ளது. இதில் கழக தலைவர் அவர்கள் இஸ்லாமிய பெருமக்களோடு கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார்கள். இடம் YMCA அரங்கம், ராயப்பேட்டை, சென்னை. தேதி மார்ச் 7, 2025 வெள்ளிக்கிழமை. நோன்பு திறக்கும் நேரம் மாலை சரியாக மணி 6:24. மக்ரிப் பாங்கு மாலை மணி 6:28. மக்ரிப் தொழுகை மாலை மணி 6:35. மக்ரிப் தொழுகை முடிந்ததும் கழகத்தின் சார்பில் இஃப்தார் விருந்து நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு அறிக்கையில சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி தவெகவோட அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Greatest of all time, greatest of mankind.